Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்னைக்கு சேனைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமாங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு அரை சேனைக்கிழங்கு எடுத்திருக்கேன். கையில் எண்ணெய் தேய்ச்சிட்டு தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் தேய்க்கலைன்னா கையெல்லாம் அரிக்கும். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுக்கலாம். அதில் 2 டம்ளர் அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சேனைக்கிழங்க இதில் சேர்த்துக்கலாம். லெமன் சைஸில் புளி ஊற வச்சு கரைச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு வேக வச்சுக்கலாம். சேனைக்கிழங்கு முழுமையாக வேகணுன்றது இல்லை, பாதி வெந்தால் போதும். பாதி வெந்ததுக்கப்புறம் தண்ணி இருத்துட்டு கிழங்கு எடுத்து வச்சிடலாம். ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 10 சின்ன வெங்காயம், 6-7 பல் பூண்டு, 3 துண்டு இஞ்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். சீரகம், சோம்பு, மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு 10 கீரல் தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வேக வச்சு சேனைக்கிழங்கு எடுத்துக்கலாம். அதில் 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மேக்னேட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். 200 கிராம் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சேனைக்கிழங்கு அதில் வந்து சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம், ரெண்டு பக்கமும் வெந்து வர்ற மாதிரி. நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி நம்ம வச்சுருக்க எல்லா சேனக்கிழங்கையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். சேனக்கிழங்கு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு டைம் செஞ்சிங்கன்னா மறுபடி ட்ரை பண்ணி பார்ப்பீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். இல்லை 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கடலை பருப்பு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தூள் வாசம் போகிற வரையிலும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்க சேனைக்கிழங்கு அதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உப்பு பத்தலைன்னா செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு கிளறி விட்டு எடுத்தோம்னா நமக்கு சேனைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கிட்ஸ்க்கெலாம் கொடுங்க, ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.